எண்ணும் எழுத்தும் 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 பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு பருவங்கள்ல எண்ணும் எழுத்தும் கணக்கு பாடம் சார்ந்த கருத்துக்களை மிகச் சிறப்பான முறையில மாணவர்கள் கிட்ட கொண்டு சேர்த்த அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் பாராட்டுக்கள். அதே போல மூன்றாம் பருவத்திற்கான பாடக்கருத்துக்களையும் மாணவர்கள் கிட்ட முழுமையாக கொண்டு சேர்க்க துணை நிற்போம். இந்த காணொளியில முதல் கட்டகத்தில் உள்ள ஒற்றை எண் இரட்டை எண் செயல்பாட்டை மாணவர்கள் எப்படி செய்றாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா. எல்லாரும் பிரைட்டா இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் எண்கள் தெரியுமா? தேவா, இது என்ன எண்?
ஒன்பது miss.
Very good, clap your hands. Keshika Sri, இது என்ன எண்?
எண்பத்தி ஐந்து மிஸ்.
Very good. Janani, இது என்ன எண்?
பதினெண்டு.
Very good. Arjun, இது என்ன எண்?
எழுபத்தி ஆறு miss.
Very good, clap your hands. உங்க எல்லாருக்கும் எண்கள் தெரிஞ்சிருக்கு. நாம இப்போ ஒரு விளையாட்டு விளையாடலாமா? சூப்பர். எப்படி விளையாடுறதுன்னு சொல்றேன், நீங்க கேட்டுட்டு அப்புறம் விளையாடுங்க, சரியா? நீங்க இப்ப ரெண்டு ரெண்டு பேரா சேர்ந்துக்கணும், சரியா? மிஸ் உங்க கையில கற்கள், விதைகள், மணிகள் ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன். ஒருத்தர் என்ன பண்ணணும், உங்க கையால எவ்வளோ எடுக்க முடியுமோ அவ்வளோ அள்ளி எடுத்து இப்படி மறைச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட ஒத்தையா ரெட்டையான்னு கேட்கணும். என்ன கேட்பீங்க?
உங்க ஃப்ரெண்டு ஒத்தன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ரெட்டைன்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கப்புறம் உங்க கையிலேருந்து அந்த மணிகளை எடுத்து ரெண்டு ரெண்டா அடுக்கி கடைசியில ஒன்று வந்தா ஒற்றை, ரெண்டு வந்துச்சுன்னா ரெட்டை சொல்லிட்டு போர்டில் வந்து கடைசியில் ஒன்று வந்துச்சுன்னா அங்கே ஒன்று எழுதியிருக்கேன்ல, அதுக்கு கீழே எழுதணும் அந்த நம்பரை. ரெண்டுன்னு வந்துச்சுன்னா ரெண்டுக்கு கீழே அந்த மொத்த எண்ணிக்கையை எழுதணும். விளையாடலாமா? இப்ப வெங்கட்டும் அர்ஜுனும் விளையாடி காட்ட போறாங்க. நம்ம எல்லாரும் அதை பார்க்க போறோம். விளையாடலாமா? பாக் எல்லாரும் இங்க பாக்குறீங்களா? சரி வெங்கட், உன் கையில விதைகள் எடுத்துக்கோ. உன்னால எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கோ.
ஒத்தையா ரெட்டையா? ரெட்டை.
சரி, இப்ப ரெண்டு ரெண்டா அடுக்கி வச்சு சரி பார்க்கலாமா? ரெண்டு ரெண்டா அடுக்கி வை. அடுக்கி முடிச்சிட்டீங்களா? கடைசியில உங்க கையில எவ்வளவு விதைகள் இருக்கு?
ரெண்டு.
ரெண்டு விதைகள் இருக்கா? அப்ப இது ஒத்தையா ரெட்டையா?
ரெட்டை.
அப்ப உன் ஃப்ரெண்ட் சொன்னது கரெக்டா? தப்
correct.
Correct. Very good. Clap your hands. Venkat, மொத்தம் எத்தனை இருக்குன்னு எண்ணி சொல்றியா? என்ன
ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று முப்பத்தி ரெண்டு.
மொத்தம் முப்பத்தி ரெண்டு இருக்கா? இப்போ முப்பத்தி ரெண்டு நம்ம போர்டில் எழுதலாமா? எங்க எழுதணும்? டூக்கு கீழே எழுதணும். இப்ப வெங்கட் விளையாடின மாதிரி அடுத்து இன்னும் ரெண்டு பேர் விளையாட பார்க்கலாமா? யார்கிட்ட கொடுக்கலாம்? அர்ஜுன். அர்ஜுனும் தனுஷ்காவும் விளையாட போறாங்க. அர்ஜுன் கையில எடுத்துக்கோ, உன்னால எவ்வளவு முடியுமோ எடுத்துக்கோ.
ஒத்தையா ரெட்டையா?
கடைசியில எத்தனை கல் இருக்கு?
ரெண்டு.
தனுஷ்கா என்ன சொன்னா?
ஒத்தை.
யார் வின் பண்ணது?
அஞ்சு.
ஓகே, இப்போ மொத்தம் எத்தனை கல் இருக்குன்னு எண்ணி சொல்றியா?
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, பத்து கலர் இருக்கு மிஸ்.
சரி, பத்து கல் இருக்கு அர்ஜுன்ட்ட. பத்து எங்க எழுதணும்?
ஒன்றில.
ஒண்ணு கீழே எழுதணுமா? கடைசியில அவன்கிட்ட எத்தனை கல் இருந்துச்சு?
ரெண்டு.
அப்ப எங்க எழுதணும்?
ரெண்டு.
ரெண்டுக்கு கீழே எழுதணும். இப்ப பத்து நான் ரெண்டு கீழே எழுதிட்டுமா?
இப்ப ரெண்டு கல் மீதி இருந்ததுனால நம்ம ரெண்டுக்கு கீழே பத்தை எழுதியிருக்கோம். இப்ப தனுஷ்கா ஒற்றை சொன்னா, இப்ப மறுபடியும் யாரு கண்டினியூ பண்ணுவா விளையாட்ட? அர்ஜுனே கண்டினியூ பண்ணுவான். சரியா? அர்ஜுனும் தனுஷ்காவும் அழகா விளையாடினாங்கல்ல. இந்த முறை பானுமதியும் மனோஜும் விளையாட போறாங்க. பானுமதி கையில விதைகளை எண்ணி மறைச்சு வச்சுக்கோ. பானுமதி கையில எத்தனை விதைகள் இருக்கு? ஒன்று இருக்கு. அப்ப மோனிஷ் சொன்னது சரியா? ஒத்த கிடைச்சிருக்கு. இப்ப மொத்தம் எத்தனை விதைன்னு எண்ணி சொல்லுமா? இருபத்தி ஏழு விதைகள் இருக்கா? அப்ப அது ஒத்தையா ரெட்டையா? நம்ம இப்ப ஒண்ணுக்கு கீழே எழுதுவோமா? இப்ப இருபத்தி ஏழு ஒண்ணுக்கு கீழே எழுதியாச்சு. இப்ப இதே போல உங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் நான் தனித்தனியா விதைகள், மணிகள், கற்கள் எல்லாம் தரேன். நீங்க அதே போல கையில அள்ளி எடுத்து ஒத்தையா ரெட்டையான்னு கண்டுபிடிச்சு பேப்பர்ல எழுதுறீங்களா மொத்த எண்ணிக்கைய? சூப்பர். இப்ப பேப்பரும் விதைகளும் தரேன். இப்ப எல்லார் கையிலயும் விதைகள்லாம் இருக்குல்ல? மிஸ் ஒரு தடவை சொல்லிடுறேன், அப்புறம் நான் தொடங்கலான்னு சொன்ன பிறகு நீங்க விளையாடணும். சரியா? என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பேர்ல ஒருத்தர் உங்க கையில எவ்வளவு விதைகள் எடுக்க முடியுமோ எடுத்து இன்னொருத்தர் கையில க ஒத்தையா ரெட்டையான்னு கேட்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒத்த இல்லைன்னா ரெட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு ரெண்டா வச்சு சரி பார்க்கணும். சரியா?
அதுக்கப்புறம் எண்ணி இந்த இதுல போடணும்.
அது ஆமா, அதுக்கப்புறம் எண்ணி பேப்பர்ல எழுதணும். சரியா?
ஒத்தன்னு சொன்னாங்களா, அந்த ஒத்தைக்கு கீழே எழுதணும். ஒண்ணுக்கு
ஆ, அங்க எழுதணும், நீ உன்னோட பேப்பர்ல எழுதணும். சரியா?
ரெட்டை சொன்னாங்கன்னா ரெட்டை ரெட்டைக்கு கீழே கீழே.
ரெட்டை சொன்னாங்கன்னா இல்லை, அங்க வர்றது ரெண்டு உன் கையில இருந்துச்சுன்னா, ரெண்டு விதைகள் உன் கையில இருந்துச்சுன்னா நீ எங்க எழுதணும்? அந்த நம்பரை ரெண்டுக்கு கீழே எழுதணும். ஒரு விதை கையில இருந்துச்சுன்னா
ஒண்ணுக்கு கீழே.
சரி, எழுதலாமா? விளையாடலாமா? தொடங்கலாம்.
மொட்டுகள் எங்கே? மொட்டுகள் எங்கே? உங்க கையில ஒரு விதை இருந்துச்சுன்னா அதை ஒத்தையில எழுதணும். ரெண்டு விதை இருந்துச்சுன்னா அதை ரெண்டு ரெண்டுக்கு கீழே எழுதணும். அப்படிதானே எழுதியிருக்கீங்க எல்லாரும்? கடைசியா கையில வச்சிருக்க விதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டா எழுதுங்க. எல்லாரும் முடிச்சாச்சா? யாழினி எழுந்துறீங்க. ஒண்ணுக்கு கீழே உங்களுக்கு வந்திருக்க நம்பர்ஸ் எல்லாம் சொல்லுங்க. ஏழு, பதினொன்று, பதிமூன்று, ஐந்து. வெரி குட். சிட் டவுன்மா. Clap your hands. Good. அடுத்து கேஷிகா ஸ்ரீ, உங்களுக்கு ரெண்டுக்கு கீழே என்னென்ன எண்கள் வந்திருக்குன்னு சொல்லுங்க.
முப்பத்தி ஆறு,
முப்பத்தி ஆறு, இருபத்தி நான்கு,
பதினெட்டு,
பதினெட்டு. வெரி குட் கேஷிகா ஸ்ரீ. இப்ப உனக்கு ஒண்ணுக்கு கீழே என்ன எண்கள் வந்திருக்கு அதையும் சொல்லு.
நாற்பத்தி ஐந்து.
நாற்பத்தி ஐந்து. Very good. Clap your hands. Sit டவுன்மா. இப்ப ஒண்ணுக்கு கீழே எந்த எண்ணில் முடிஞ்சிருக்குன்னு பார்ப்போமா? ஏழு, மறுபடியும் ஏழு, ஒன்பது. இதே மாதிரி ஒண்ணுக்கு கீழே முடிகிற எண்கள் என்னதான் திரும்பி திரும்பி வந்திருக்கு? ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது. இந்த மாதிரி ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பதுல முடிகிற எண்கள் எல்லாம் ஒற்றை எண்கள். என்ன எண்கள்?
சரி, இப்ப இரட்டை எண்கள் பார்க்கலாமா? ரெண்டுல என்னென்ன எண்கள் முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க. முடியிற எண்கள் மட்டும் சொல்லுங்க. Very good. இதே போல ரெண்டுல என்ன எண்கள் முடிஞ்சிருக்கு? ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியம். இந்த மாதிரி ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியத்துல முடிகிற எண்கள்லாம் என்ன எண்கள்? இப்ப ஒண்ணுக்கு கீழே வர எண்கள் எல்லாமே ஒற்றை எண்கள். என்ன எண்கள்? ஒற்றை எண்கள். ரெண்டுக்கு கீழே வர எண்கள் எல்லாமே இரட்டை எண்கள். இப்ப ஒற்றை எண்கள் திரும்ப திரும்ப ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இதே எண்களை தான் திரும்ப திரும்ப வந்து முடியும். இரட்டை எண்கள் எப்படி முடியும்? இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பூஜ்ஜியம். திரும்ப திரும்ப இதே எண்கள் தான் இரட்டை எண்கள்ல முடியும் பொழுது வரும். சரியா? ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப நான் சில எண்கள் சொல்றேன், அந்த எண்கள் ஒற்றை எண்களா இரட்டை எண்களான்னு சொல்றீங்களா? சரி, தெரியலனா இங்க எதுல முடியுதுன்னு பார்த்து சொல்லலாம். சொல்றீங்களா? நாற்பத்தி இரண்டு. வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஏழு ஒற்றை எண். வெரி குட், சூப்பர், கிளாப் பண்ணிக்கோங்க. எழுபத்தி ஒன்று. Very good, clap your hands. இப்ப ஒற்றை எண்கள் இரட்டை எண்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க தானே? நீங்க வீட்டுக்கு போயிட்டு இதே மாதிரி உங்க வீட்டுல விதைகள் இருக்கு தானே, விதைகள் கற்கள் அதெல்லாம் எடுத்து உங்க நண்பர்களோட ஒற்றையா இரட்டையான்னு விளையாடி பார்க்கறீங்களா? Super, clap your hands. நன்றி.
இந்த செயல்பாட்டுல மாணவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்கன்னு பார்த்தோம். குழந்தைகளோட கவனத்தை ஈர்க்கிறதுக்கு ஆசிரியர் மொட்டுகள் எங்கே அப்படின்னு கேட்கும்போது மலராய் மலர்ந்துருச்சு அப்படின்னு மாணவர்கள் முக மலர்ச்சியோட பதில் சொல்றதை பார்த்தோம். இந்த மாதிரியான எளிய யுக்திகளை நம்மளுடைய வகுப்பறையில கையாளும் பொழுது மாணவர்களுடைய முழு கவனமும் வகுப்பறையில இருக்கிறத உறுதி செய்யலாம். இந்த செயல்பாட்டுல எளிய பொருட்களை வச்சு விளையாட்டு முறையிலேயே ஒற்றை எண் இரட்டை எண் பற்றிய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம எந்த எண்ணை சொன்னாலும் அது ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிக்கவும் தெரிஞ்சுக்கிறாங்க. இதே போல நாமளும் நம்மளோட வகுப்பறையில எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி செயல்பாடுகளை மேற்கொள்ளும் பொழுது முழுமையா கற்றல்ல ஆர்வத்தோட ஈடுபடுவாங்க. நன்றி.